ஸோ ஓகேம்மா, இது வந்து நம்ம பார்க்குறது செகண்ட் யூனிட்ல வைகோஸ்கி அவருடைய சமூக கலாச்சார மற்றும் அறிவாற்றல் வளர்ச்சி, இவர் ரெண்டையுமே கவர் பண்றாரு பாருங்க. வைகோஸ்கி அப்படிங்கிறவருடைய ஸோ சைல்டு டெவலப்மெண்ட் பெடகாஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே ரெண்டையுமே கவர் பண்றாரு. ஸோ சமூகம் கலாச்சாரம் அப்படின்னு எரிக்சன் எடுத்துக்குவாரு. அறிவாற்றல் அப்படின்னு கேட்டாவே காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது பியாஜே எடுத்துக்குவாரு. ஆனால் வைகோஸ்கி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாவே ரெண்டையும் எடுத்துக்கிறார். சமூக கலாச்சார அணுகுமுறை அப்படிங்கிறது social cultural approach and also cognitive development அப்படிங்கிறத எடுத்துக்கிறார். ஸோ இவர் யாருங்க? இவர் பிஜிடிஆர்பியில் நம்ம படிக்கும்போது செகண்ட் யூனிட்ல வந்திருப்பார். ஸோ லைவ் வைகோஸ்கி அப்படிங்கிறவர் வந்து ஸோ இவர் வந்து அதாவது ஃபாரின் அப்படிங்கிறதுல அப்ராடில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, வெஸ்டர்ன் கல்ச்சர் வெஸ்டர்ன் அப்படிங்கிற மாதிரி சைக்காலஜிஸ்ட்லாம் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுடைய பிரின்சிபிள்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிற பார்க்கும்போது படிச்சிருப்போம். ஸோ லைவ் வைகோஸ்கி, ஸோ லெவ் வைகோஸ்கி அப்படிங்கிறவர் அவர் பிறந்த வருடம் அப்படிங்கிறது வந்து 1896. ஸோ 1896 அப்படிங்கிறத அவர் பிறந்திருக்கிறாரு. 1934 அப்படிங்கிறத அவர் இறந்திருக்கிறாரு. So he is from Russia. Vygotsky அப்படிங்கிறவர் he is from Russia அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஸோ இவர் வந்து இந்த குரோத் சைக்காலஜி அப்படிங்கிறதுல அவர் தான் வந்து முன்னோடியாக கருதப்படுகிறார். வளர்ச்சி உளவியல் அப்படிங்கிறதுல யாருங்க ஃபோர் ஃபாதர், அந்த முன்னோடியாக ப்ரிடாமினன்ட் அப்படிங்கிற மாதிரி முன்னோடியாக கருதப்படுபவர் யாரு சார் அப்படின்னு பார்த்தா இந்த வைகோஸ்கி. அப்போ வைகோஸ்கி அப்படிங்கிறவர் எந்த ஊருமா, எந்த நாட்டை சார்ந்தவர்?
Russia.
Russia.
Russia. Russia, sir.
Russia அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இவர் வாழ்ந்த வருடம் பாருங்க, ஒன்லி 37 இயர்ஸ் பாருங்க, only 37. So when he was 37 years old, so he passed away. 37 வயசுலேயே அவர் இறந்துட்டார் பாருங்க. ஸோ லைவ் அந்த வைகோஸ்கி அப்படிங்கிறவர் 1896 அப்படிங்கிற பிறந்திருக்கிறாரு, 1934 அப்படிங்கிற இறந்திருக்கிறார். அடிஷனல் ஜிகேக்கு எழுதிக்கங்க, 1934 உங்களுக்கு தேவைப்படும். இந்த 1934 அப்படிங்கிறது என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல 1934 அப்படிங்கிற வருஷத்துல தான் இந்தியாவுக்கு தனியாக ஒரு அரசியலமைப்பு சட்டம் தேவை அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னாங்க. 1934. ஸோ 1934 இந்தியாவுக்கான ஒரு தனியாக ஒரு அரசியலமைப்பு சட்டம் தேவைங்கிற கருத்தை முத முத சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்ப முக்கியமானது MN Rai அப்படிங்கிறவர் எடுத்துக்கணும். இந்தியா,
Gandhi sir.
So இந்தியாவுக்கு தனியாக ஒரு அரசியலமைப்பு சட்டம் தேவை அப்படிங்கிறது யாரும் பேசணுமாமா?
No, sir.
ஓகேப்பா. ஸோ 1934 அப்படிங்கிறதுல இந்தியாவுக்கு தனியாக ஒரு அரசியலமைப்பு சட்டம் தேவைங்கிற கருத்தை முத முத சொன்னது யார் அப்படின்னு கேட்டால் நம்ம MN Rai அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுக்கணும். MN Rai இவர் தான் the separate Indian constitution for India அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னார். அடுத்து 1934 ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டால் எக்கனாமிக்ஸில் ஒரு முக்கியமான செய்தி என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, so planned economy for India, இந்தியாவில் திட்டமிட்ட பொருளாதாரம் அப்படிங்கிற நூலை எழுதினவர் யாரு? இந்தியாவில் திட்டமிட்ட பொருளாதாரம் என்ற நூலை எழுதினவர் யார் அப்படின்னு கேட்டால், ஸோ நமக்கு விஸ்வேஸ்வரையா. விஸ்வேஸ்வரையா அவருடைய அந்த பிளான்ட் எக்கனாமி ஃபார் இந்தியா அப்படிங்கிறது 1934 தான்.
ஸோ அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். 1934 அப்படிங்கிறதா இந்த பிளான்ட் எக்கானமி ஃபார் இந்தியா அப்படிங்கிற ஒரு நூல் எழுதப்பட்டுச்சு. அதுவும் 1934 தான். இதே 1934 அப்படிங்கிறது வந்து ஹிஸ்டரியில ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்கு. இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படிங்கிறதுல கரப்பா அப்படிங்கிறதுல அந்த மார்டிமர் வீலர் அப்படிங்கிறவர் 6 பெரிய தானிய களஞ்சியங்கள், த 6 பிக் கிரானரிஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது இதே வருஷம் தான், 1934 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறோம். நோட்ஸ் எடுத்துங்க. அதே வருஷம் தான் வைகோஸ்கி, ரஷ்யன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியவர். ஸோ அந்த வளர்ச்சி உளவியல் அப்படிங்கிறது குரோத் சைக்காலஜிஸ்ட் அப்படிங்கிறதுல ரொம்ப முன்னோடியாக இருந்தவர். அந்த வருடம் தான் இறந்திருக்கிறாரு அப்படிங்கிறது முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. நோட்ஸ் எடுக்கிறீங்களாப்பா? நோட்ஸ் எடுக்கிறீங்களா?
Yes sir. Yes sir.
உங்களுக்கு அது நம்முடைய மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாகவே ரீச் ஆகுதுல? கிளியராக ரீச் ஆகுதா?
Yes sir.
So material வந்து கிளியராக ரீச் ஆகுது, ப்ளஸ் வாய்ஸ் கிளியராக இருக்குது. நோட்ஸ் எடுத்துக்கணும். ஸோ 1896 அவர் பிறந்திருக்கிறாரு, 1934 அப்படின்னு அவர் இறந்திருக்கிறாரு. ஸோ ரொம்ப முக்கியமானது, when he was 37 years, only 37 years, 37 வயசுலேயே அவர் இறந்திருக்கிறாரு. ஆனால் அவரது ஆய்வுகள் மறைவுக்கு பின்னும் பெரும் தாக்கம் ஏற்படுத்தின அப்படின்னு சொல்றாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமும் அவருடைய அந்த ஸோ ரிசர்ச் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி அப்படிங்கிற ஃபீல்டில் ரொம்பவும் எஃபெக்டிவாக ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவர் ரெண்டு விதத்தை சொல்றாரு. இவர் சமூக கலாச்சாரம் அப்படிங்கிறதையும் சொல்றாரு, அறிவு வளர்ச்சி அப்படிங்கிற காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் ரெண்டையுமே சொல்றாரு. அப்ப குழந்தைகளுடைய கற்றல் மற்றும் அறிவாற்றல் வளர்ச்சியில் சமூக தொடர்பும் கலாச்சாரமும் முக்கிய பங்காற்றும். இந்த கூற்று யாருடைய கூற்று மாதிரி கேட்பாங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுடைய அந்த லேர்னிங் அப்படிங்கிற ப்ராசஸ்ல அல்லது அவங்களுடைய அறிவாற்றல் அப்படிங்கிற ஒரு வளர்ச்சியில சமூக தொடர்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அவசியம், அதே மாதிரி கலாச்சாரம் அப்படிங்கிறது முக்கிய பங்காற்றும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. கலாச்சாரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய பண்றாங்க. அதனாலதான் அவருடைய கூற்றையே நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டா ரெண்டு விஷயமா சொல்றாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சோசியல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கல்ச்சர், சமூக கலாச்சாரம். ரெண்டாவது வந்து அறிவு ஆற்றல் அப்படிங்கிற அறிவு பெருக்கம் அப்படின்றத சொல்றாங்க. யாரை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? இப்ப பார்த்துட்டு இருக்கிறது யாரை பத்தி?
Lev Vygotsky sir.
Sir Lev Vygotsky அப்படிங்கிறவர் எந்த நாட்டை சார்ந்தவர்?
Russia.
ரஷ்ய நாட்டை சார்ந்தவர். எந்த வருடம் பிறந்திருக்கிறாரு?
1896.
1896ல பிறந்திருக்கிறாரு. எந்த வருஷம் அவர் இறந்திருக்கிறாரு?
1934.
ஸோ 1934ல இறந்திருக்கிறாரு. ஸோ 1934 அப்படிங்கிறதுல யார் வந்து பிளான்ட் எக்கனாமி ஃபார் இந்தியா அப்படிங்கிற புத்தகத்தை எழுதுனது? 1934 Visvesvaraya.
M N Roy sir.
Visvesvaraya அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். பிளான்ட் எக்கனாமி ஃபார் இந்தியா அப்படிங்கிறது. அதே 1934 அப்படிங்கிற 6 பெரிய தானிய களஞ்சியங்களை கரப்பால கண்டுபிடிச்சது யாரு?
Wheeler sir.
So Mortimer Wheeler அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். மார்டிமர் வீலர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். It is also very very important அப்படிங்கிறத பார்க்குறோம். இவரோடது இப்போ வைகோஸ்கி அப்படிங்கிறவருடைய கோட்பாட்டினுடைய முக்கிய கோட்பாடுகள் அப்படிங்கிறது என்னென்ன சார்? The important principles என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஒன்று, சமூக கலாச்சார நோக்கம் அப்படிங்கிற சொல்றோம். சோசியோ கல்ச்சுரல் பெர்ஸ்பெக்டிவ். இதுதான் சமூக கலாச்சார நோக்கம் அப்படிங்கிறது, சோசியோ கல்ச்சுரல் பெர்ஸ்பெக்டிவ். இந்த சோசியோ கல்ச்சுரல் பெர்ஸ்பெக்டிவ் அப்படிங்கிறதுல ஸோ நோட்ஸ் எடுத்துக்கங்க. குழந்தைகளுடைய கற்றல் அப்படிங்கிறது அவர்களுடைய கலாச்சார பின்னணி. ஸோ வேர் they from, அவங்க எங்கேருந்து வர்றாங்க, அவங்களுடைய ட்ரெடிஷன் என்ன, அவங்களுடைய அந்த மாதிரி இருக்கக்கூடியது பேக்ரவுண்ட் என்ன, அவங்களுடைய சோசியல் கான்டாக்ட், அவங்களுடைய சமூக தொடர்புகள் எப்படி, அப்புறம் அவங்களுடைய லாங்குவேஜ், அவங்களுடைய ஸ்லாங் என்ன. ஸோ இதை பற்றிலாம் படிக்கிறது தான் வந்து சொல்றாரு. இதை பற்றி படிக்கிறது தான் என்ன சார், சமூக கலாச்சார நோக்கம் அப்படிங்கிறத பற்றி அவர் சொல்றாரு. யாரு சார் அப்படின்னு சொன்னா ஸோ வைகோட்ஸ்கி. அப்ப சமூக பொருளாதார நோக்கம் அப்படிங்கிறத அவர் மென்ஷன் பண்றாரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அப்ப குழந்தைகளுடைய கற்றல் அப்படிங்கிறது அவங்களுடைய கலாச்சார பின்னணியை சார்ந்ததா? எஸ், அவங்களுடைய கலாச்சார பின்னணியை சார்ந்தது. சமூக தொடர்புகள் அப்படிங்கிறது பின்புலமா இருக்கா? எஸ், சமூக தொடர்புகள் அப்படிங்கிறது பின்புலமா இருக்கு. ஸோ அவங்களுடைய லாங்குவேஜ் அப்படிங்கிறது தொடர்புல இருக்கா? எஸ், அவங்களுடைய லாங்குவேஜ் அப்படிங்கிறதும் தொடர்புல இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்போ அறிவு என்பது தனிப்பட்ட செயல்முறை மட்டுமல்ல, சமூக தொடர்புகளின் வழியாக கட்டமைக்கப்படுகிறது. It is not only from the individual activity but also it connects with the social contact அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்ப தனிப்பட்ட செயல்பாடு அல்ல, தனிப்பட்ட செயல்பாடு அல்ல, இது சமூக தொடர்பு அப்படிங்கிறத சொல்றாரு. யாரு? வைகோஸ்கி. அவருடைய ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் அப்படிங்கிறது சமூக கலாச்சார நோக்கம். அடுத்து பாருங்க, லாங்குவேஜ் அண்ட் தாட், மொழி மற்றும் சிந்தனை. வைகோட்ஸ்கியோட ரெண்டாவது பிரின்சிபல் அப்படிங்கிறது லாங்குவேஜ் அண்ட் தாட்ஸ். ஸோ மொழி மற்றும் சிந்தனை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். மொழி மற்றும் சிந்தனை. அப்போ மொழி மற்றும் சிந்தனை அப்படிங்கிறதுல குறிப்பா அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லிட்டு, ஜெனி இந்த லைட் ஆஃப் பண்ணுப்பா, அந்த லெஃப்ட் ரைட். ஸோ ரொம்ப முக்கியமானது மொழி மற்றும் சிந்தனை அப்படிங்கிறதுல அவர் என்ன சொல்றாரு? ஆஃப் பண்ணுப்பா, பின்னாடி உள்ள லைட்டே ஆஃப் பண்ணு. ஸோ ஆரம்பத்துல சிந்தனை மற்றும் மொழி தனித்தனியாக இருக்கும் சொல்றாரு. ஆரம்பத்துல சிந்தனை மற்றும் மொழி அப்படிங்கிறது தனித்தனியாக இருக்கும். அதாவது நம்முடைய தாட்டும் சரி, நம்முடைய லாங்குவேஜும் சரி, ஆரம்பத்துல இன்ஸ்டேஜ் அப்படிங்கிறதுல வந்து தனித்தனியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. பின்புதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் that so அது வந்து வெர்பல் தாட்ஸா மாறும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலா ஆர் சோலோவா அல்லது செப்பரேட்டா தான் இருக்கும். எது? சிந்தனை மற்றும் மொழி.
ஸோ பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா அது வெர்பல் தாட்டா மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு வைகோட்ஸ்கி. அப்ப இதுல மொழி மற்றும் சிந்தனையிலேயே மூன்று நிலைகள் சொல்றாரு. மொழி மற்றும் சிந்தனையிலேயே மூன்று நிலைகள். அதுல ஒண்ணு என்ன சார் சொல்றாருன்னா ப்ரீ இன்டலெக்சுவல். இந்த ப்ரீ இன்டலெக்சுவல் அப்படிங்கிறது சொல்றாரு, மொழியில்லா சிந்தனை. இது கேள்வி எப்படி வேணாலும் கேட்கலாம். அதாவது வைகோட்ஸ்கி, அக்கார்டிங் டு வைகோட்ஸ்கி அப்படிங்கிறதுல மொழி மற்றும் சிந்தனை அப்படிங்கிறதுல எத்தனை நிலைகள் காணப்படுகிறது அப்படின்னா மூன்று நிலைகள் காணப்படுகிறது. அப்ப அதுல முதல் நிலை என்ன? Pre intellectual speech. அப்ப ப்ரீ இன்டலெக்சுவல் ஸ்பீச்னா என்ன சார்னா மொழி இல்லா சிந்தனை. மொழி இல்லா சிந்தனைனா என்னன்னா there is no oral அப்படிங்கிறது, ஒன்லி வெர்பல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஓரல் இருக்காது, ஒன்லி சைகை மட்டும் இருக்கும், சிம்பிள்ஸ் மட்டும் இருக்கும். அதான் மொழி இல்லா சிந்தனை. ரெண்டாவது எக்ஸ்டர்னல் ஸ்பீச். இந்த எக்ஸ்டர்னல் ஸ்பீச் அப்படிங்கிறது சிந்தனையை மொழியில் வெளிப்படுத்துதல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த நம்ம என்ன நினைக்கிறோம் தாட்ஸ் அப்படிங்கிறத லாங்குவேஜில் சொல்றது, அதான் வந்து அந்த வெர்பல் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியது. நம்ம என்ன சார் அப்படின்னு சொன்னா ஓரலா நம்ம கொடுக்குறோம், சிந்தனையை மொழியில் வெளிப்படுத்துதல். மூன்றாவது இன்னர் ஸ்பீச். இன்னர் ஸ்பீச் அப்படிங்கிறது மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, உள்ளார்ந்த சிந்தனை, மனதுக்குள் நடைபெறும் மொழி பயன்பாடு. நம்ம பேச மாட்டோம், ஆனால் அந்த நிறைய படங்கள்ல, நாடகங்கள்ல, சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை வந்து அந்த பேசும்போது மைண்ட் வாய்ஸ் பேசுறது, உள்ளுக்குள்ளேயே மனச்சாட்சி பேசுற மாதிரி அமைச்சிருப்பாங்க இல்லையா, அதுதான் அந்த உள்ளார்ந்த சிந்தனைங்கிறது இன்னர் ஸ்பீச். அப்ப மனதுக்குள் நடைபெறும் ஒரு மொழி பயன்பாடு, மனதுக்குள் நடைபெறும் ஒரு மொழி பயன்பாடு அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ அப்ப வைகோட்ஸ்கியை பொறுத்தவரை மொழி மற்றும் சிந்தனைகள்ல எத்தனை நிலைகள் காணப்படுகிறது அப்படின்னு கேட்டாவே மூன்று நிலைகள். அதுல ஒண்ணு என்ன சார்னா ப்ரீ இன்டலெக்சுவல், ரெண்டு என்னன்னு கேட்டா இன்னர் ஸ்பீச், மூணு என்னன்னு கேட்டா சாரி எக்ஸ்டர்னல் ஸ்பீச், மூன்று என்னன்னு கேட்டா இன்னர் ஸ்பீச் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது zonal proximal. So zonal proximal development அப்படிங்கிற இஜெட்பிடி, இஜெட்பிடியோட எக்ஸ்பான்ஷன் கூட கேட்கலாம். நெருங்கிய மேம்பாட்டு வளையம், ஜோன் ஆஃப் ப்ராக்சிமல் டெவலப்மெண்ட் அப்படின்னாவே நெருங்கிய மேம்பாட்டு வளையம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதோட டெஃபினிஷன் என்னன்னு பாருங்க. நடப்பு திறன் நிலை, அதாவது குழந்தைகள் வந்து சுயமாக செய்யக்கூடியது, அதாவது செல்ஃப் அந்த மாதிரி ரிலையன்ட், சுயசார்பு அப்படின்றது, அவங்களே இண்டிவிஜுவலா செயல்படணும். ரெண்டாவது சாத்திய திறன் நிலை அப்படின்னு சொல்றாங்க. அது என்னங்க, இது கைடன்ஸ் மூலமாக வழிகாட்டுதல், அதே மாதிரி உதவியுடன் செய்யக்கூடாது. ஒண்ணு அவங்களாகவே தானாக செய்ய முற்படுபவை, ரெண்டு வந்து கைடன்ஸோட வழிகாட்டுதலோட, ஒரு ஹெல்பிங்கோட, உதவியோட, with teachers help or parent help or சொசைட்டியோட help, அது மூலம் வர்றது வந்து சாத்திய திறநிலை. அப்ப கற்றல் இந்த வளையத்துல தான் நடைபெறுகிறது. அப்ப ஆசிரியர்கள் உதவலாம், பெற்றோர்கள் உதவலாம், நண்பர்கள் உதவலாம். ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு எக்ஸலன்சி, யார் யாரெல்லாம் அவங்களுக்கு மென்டாஸ் அந்த மாதிரி கூட அவங்களுக்கு உதவலாம். இதுதான் இஜெட்பிடி அப்படின்னு சொல்றோம். இஜெட்பிடி அப்படின்னாவே நெருங்கிய மேம்பாட்டு வளையம் அப்படிங்கிறது. இது ஒத்துழைப்பு கற்றல் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். முதல்ல ஒத்துழைப்பு கற்றல், பின்னர் வந்து சுயமாக செயல்படுதல் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறது. ஸோ வைகோட்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறாரு, வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது முக்கியமானது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது ஸ்காஃபோல்டு அப்படின்னா என்ன சார்? இந்த ஸ்காஃபோல்டு அப்படின்னாவே தற்காலிக ஆதரவு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது சாரி இன்டீரியம் தான். இது வந்து டெம்பரரி அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்போர்ட், இன்டீரியம் சப்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதோட டெஃபினேஷன் என்னங்க? சும்மா மெட்டீரியல்ஸ் எல்லாருமே வாங்கியிருப்பீங்க, உங்க கையில எல்லார்ட்டையுமே மெட்டீரியல் இருக்கும், எல்லாருக்குமே நம்ம அனுப்பிச்சு கொடுத்தாச்சு, எல்லாரும் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் பரவாயில்லன்னா முக்கியமான பாயிண்ட்ஸை you have to take notes. Notes எடுத்துக்கணும். நோட்ஸ் எடுத்தால் மட்டும்தான், அதாவது ஒரு முறை எழுதி பார்க்கறதுங்கிறது 10 முறை படிக்கிறதுக்கு சமவாங்க. அப்படிங்கிற போது நீங்கள் கவனமாக படிச்சுக்கணும். அப்போ ஸ்காஃபோல்டு அப்படின்னாவே தற்காலிக ஆதரவு. இது என்ன சார் சொல்றாங்க? குழந்தை தனது ZBD அப்படின்னாவே முதல்ல ஒத்துழைப்பு கற்றல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் லேர்னிங். அந்த சப்போர்ட்டிங் லேர்னிங் அப்படிங்கிறத ஒரு செயலை கற்றுக்கொள்ள வல்லுநர்கள் அல்லது பெரியவர்கள் தரும் தற்காலிக உதவி. எல்லா நேரமும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, எல்லா நேரமுமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ ஒரு டெம்பரரி அப்படிங்கிற ஒரு சப்போர்ட், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்காஃபோல்டு அப்படிங்கிறது தற்காலிக ஆதரவு. இப்போ உதாரணம், இப்போ சுட்டு காட்டுதல், குறிப்புகள் தருதல், அதே மாதிரி மாதிரி காட்டுதல், பணியை சிறு படிகளில் பிரித்தல், அதாவது இதை மட்டும் ஒரு இனிஷியேட் மட்டும் பண்ணி கொடுக்கறது, ஆரம்பத்தை மட்டும் சொல்லி கொடுக்கறது, அல்லது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை மட்டும் ஆரம்பத்தில் இந்த மாதிரி வந்து லீட் பண்ணு அப்படிங்கிற ஐடியா மட்டும் கொடுக்கறது. அந்த ஐடியா மட்டும் கொடுக்கறது அப்படிங்கிறது தான் நமக்கு ZBD அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல ஸ்காஃபோல்டு அப்படிங்கிறது முக்கியமாக வராரு. அதாவது டெம்பரரி ஸ்காஃபோல்டு அப்படிங்கிறது ஒரு டெம்பரரி அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் அந்த மாதிரி சொல்றாங்க. அப்போ குழந்தைகள் வந்து சுயமாக திறன் பெறும்போது ஆதரவு மெதுவாக குறைக்கப்படும். ஸோ அவங்க இப்போ நம்ம சைக்கிள் வந்து நம்ம கற்றுக் கொடுக்குறோம். சைக்கிள் கற்றுக் கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நம்முடைய சப்போர்ட் வந்து குறைஞ்சிரும், பெரியவங்களுடைய சப்போர்ட் வந்து குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் சுயமாக அவங்களே ஸோ டிரைவ் பண்ணுற மாதிரி பார்ப்போம். அதான் கட்டிடத்தில் ஸ்காஃபோல்டு அகற்றுவது போல. அந்த ஸ்காஃபோல்டு அப்படிங்கிறது கட்டிடத்தில் எப்படி நம்ம அதெல்லாம் அகற்றுறோம் அப்படின்றது குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப அது வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஸ்காஃபோல்டு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறோம். அடுத்து பாருங்க, கல்வி தொடர்பான விளைவுகள் அப்படிங்கிற இடத்துல நம்ம பார்க்க போறோம். கல்வி தொடர்பான விளைவுகள் அப்படிங்கிறது என்ன சார்? இது எஜுகேஷனல் இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன கொடுக்குது, இதுல ஆசிரியருடைய பங்கு என்ன அப்படின்னு பார்க்குறோம். அப்ப ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு ஸோ அறிவு வழங்குபவர் மட்டுமல்ல, வழிகாட்டுதல் மற்றும் வழிநடத்துபவர் அப்படின்னு சொல்றோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், the teacher is not a information giver. Teacher வந்து வெறுமனே பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய, அறிவை வளர்க்கக்கூடிய ஒரு தனி மனிதர் அல்ல. He is a guidance, he is a beneficiary, he is a role model, he is a அந்த மாதிரி இருக்கக்கூடியது, கேரியர் கைடன்ஸ் கொடுக்குறவர். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வழிகாட்டி மற்றும் வழி நடத்துபவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஒவ்வொரு குழந்தைகளும் அப்படிங்கிறது இந்த ZBD அப்படிங்கிறதை கண்டறிந்து அதற்கேற்ப ஸ்காஃபோல்டிங் வழங்க வேண்டும் அப்படிங்கிறது. ZBD அப்படின்னு சொன்னாவே அந்த சுயமாக கற்றல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சப்போர்ட்டிங் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தானாகவே அவங்க செயல்படும்படியாக நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம வேலையை குறைச்சுக்கிறணும். ஆசிரியர்கள் தங்களுடைய வேலையை குறைச்சுக்கணும், முழுவதுமாக ஃபுல் பங்கேற்பு செய்யக்கூடாது.
சுயமாக அவங்கள கற்க வைக்கணும், செல்ஃப் லேர்னிங் அப்படிங்கிற மாதிரி அவங்கள கற்க வைக்கணும் அப்படிங்கிறத இதோட நோக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கொலாபரேட்டிவ் லேர்னிங். கொலாபரேஷனாவே ஒத்துழைப்பு, உங்க எல்லாருக்கும் தெரியும் கொலாபரேஷன். அப்ப கொலாபரேட்டிவ் லேர்னிங் அப்படின்னாவே ஒத்துழைப்பு கற்றல். அப்போ மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா குழுவாக செயல்படுறது, இந்த குரூப் ஃபார்ம் பண்றது, அந்த குரூப் ஸ்டடி பண்ண வைக்கிறது, அதே மாதிரி டிபேட் விவாதங்கள் நடத்துறது, அதே மாதிரி கொலாபரேட்டிவ் காரியங்கள், அதாவது கூட்டு காரியங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. இதெல்லாம் ஆசிரியர்கள் என்ன பண்ண வைக்கணுமா, மோட்டிவேஷன் பண்ணணும். அப்ப ஆசிரியர்கள் இது போன்ற செயல்களை மாணவர்களிடத்துல ஊக்குவிக்கும் போது இந்த எஃபெக்டிவ் லேர்னிங் அப்படிங்கிறது கிளியர் ஆகும். எஃபெக்டிவ் லேர்னிங் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ மாணவர்கள் குழுவாக செயல்படுதல், விவாதங்களை ஏற்படுத்துதல், கூட்டு காரியங்கள் அப்படிங்கிறது. ஸோ கோஆபரேஷன் ஸ்டடி, அதே மாதிரி குரூப் ஸ்டடி அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஃபாலோ பண்றது. அப்போ இந்த இடத்துல என்ன டெவலப் ஆகுது? லாங்குவேஜ் வந்து டெவலப் ஆகுது. ஸோ இங்க யாரு சொல்லுவா? ஸோ உலக தாய்மொழி தினம் நிறைய முறை கேட்டுட்டேன். உலக தாய்மொழி தினம் அப்படின்னு சொன்னாவே எந்த நாள்?
February 21 sir.
so February 21 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும்.
February 21 sir.
A study deals with language, மொழிகளை பற்றி படிக்கக்கூடிய அந்த படிப்புக்கு என்ன பேர்? மொழிகளை பத்தி படிக்கக்கூடிய அந்த படிப்புக்கு என்ன பெயர் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டிருக்கேன். ஸோ தெரியும் தெரியாதுன்றதை குயிக்காக சொல்லிட்டு போகலாம். ஸோ அப்போ தான் நம்ம வேகமாக கிளாஸ் கொடுக்க முடியும்.
Phonics, sir.
என்னம்மா?
Phonics.
Phoenix இல்லை, ஃபோனிக்ஸ்னா அது சவுண்ட்ஸை பற்றி படிக்கிறது, பொனட்டிக்ஸை பற்றி படிக்கிறதா ஃபோனிக்ஸ். ஸோ என்ன சார் அப்படின்னு சொன்னால் இதுக்கு பேர் லிங்குஸ்டிக்ஸ்மா, Linguistics.
Linguistics sir.
Linguistic, sir.
So linguistics அப்படிங்கிறதா மொழியியல் அப்படின்னு சொல்லுவாங்க. லிங்குஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது தான் மொழியியல் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. It is also very very important. இப்போ ஸ்கில் டெவலப்மெண்ட். அப்போ ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது குழந்தையினுடைய தற்போதைய திறனறிவை தாண்டி அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இஜெட்பிடி. என்ன சொன்னேன்? இஜெட்பிடினா எக்ஸ்பான்ஷன் என்ன சொன்னேன்? தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இஜெட்பிடியோட எக்ஸ்பான்ஷன் என்ன சொன்னேன்? Zonal
Zone of proximal development.
Zone of proximal development sir.
Proximal development அந்த மாதிரி இருக்கிறது ஞாபகம் வச்சுக்கிறோம்னா அந்த வளையம் அப்படிங்கிறது. ஸோ இதில் சாத்தியமான செயல்களை வடிவமைத்தல் அப்படிங்கிறத பண்ணணும். அப்போ திறன் அதிகரிக்கும் போது நம்முடைய உதவியை மெதுவாக குறைச்சிக்கிறணும். அவங்க வந்து தானாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்முடைய பங்களிப்பு அப்படிங்கிறத மெது மெதுவாக குறைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறத அதோட நோக்கம் அப்படிங்கிறது. ஸோ இதோட பாடம் முடிஞ்சு. இது சமூக தொடர்பு அப்படிங்கிறது கற்றலோட அடித்தளம், கலாச்சாரம்ன்றது சிந்தனையை வடிவமைக்கும், மொழின்றது சிந்தனையோட முக்கிய கருவி, இஜெட்பிடி அப்படிங்கிறது வந்து சுயமாக அவங்கள கற்க வைக்கிறதுக்கான ஒரு இடைவெளி முயற்சி தான். ஸ்காஃபோல்டு அப்படின்னாவே நம்முடைய ஆதரவு அவங்களுக்கு இருக்கணும், அதுக்கப்புறம் படிப்படியாக குறைச்சிக்கிறணும். ஸோ இது ஆசிரியருடைய பங்கு என்ன அப்படிங்கிற வேறு விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஸோ ஓவரால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. என்னாச்சுமா கிளாஸ் நீங்கள் டைம் டேபிள்லாம் ஃபாலோ பண்ணுவீங்களா, ஃபாலோ பண்ண மாட்டீங்களா? மஞ்சுளா இருக்கீங்களா?
கிளாஸ் டைமிங் வந்து 6 o'clock சொல்லியிருந்தோம், 40 நிமிஷம் வரீங்க. ஸோ இடையில பாருங்க, நீங்கள் இப்போ லேட் ஆகுறதுனால எவ்வளோ லேட் ஆகுது பாருங்க.
சார் இல்ல சார், இல்ல இங்க மத்தியானம் வந்து 6:30 to 8:30ன்னு சொன்னீங்க சார். அதனால நான் அதுக்கப்புறம் மொபைலே எடுக்கலைங்க சார்.
ஓ, 6:30 to 8:30ன்னு சொல்லிட்டேனா? மார்னிங் கிளாஸ் நடத்தும் போதா?
ஆமாங்க சார்.
ஸோ இருந்தாலும் அப்படியெல்லாம் இருக்கும்போது வைக்கும்போது நீங்கள் இடையில பார்த்துருங்க, 6 மணிக்கு மேலெல்லாம் பார்த்துருங்க.
மதியானம் கிளாஸ் இருக்கு.
ஏன்னா நமக்கு 6:30ன்றதே இல்லை, எப்போவுமே 6 மணி தானே கிளாஸ். நான் ஸோ மறந்துட்டு சொல்லியிருப்பேன் 6:30ன்னு. ஸோ எப்போவுமே நமக்கு 6 மணி தான் கிளாஸ், 6 மணி தான் கிளாஸ், இடையில பார்த்துருங்க.
ஆ, நான் அதனால 6:30ன்னு எடுத்தேன் சார். இப்பதான் மொபைல் எடுத்தேன், பார்த்தோன்னே அதுக்கப்புறம் வந்தேன் சார்.
அப்படியே இருந்தாலும் நீங்கள் 10 நிமிஷம் லேட்டு, அப்படி பார்த்தாலும் 10 நிமிஷம் லேட்டு.
நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கிறேங்க sir.
இப்போ 6:40.
Okay
Okay, so class கரெக்டாக அட்டன் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். Okay fine. So 6 வந்து பாருங்க, முக்கிய அம்சங்களோட சுருக்கம் வந்து பார்த்துட்டோம்.
okay sir, thank you.
கற்றலோட அடித்தளம் பார்த்தாச்சு. ஸோ ஆசிரியரோட பங்கு என்னன்னு பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பாருங்க, இது என்ன சார் அப்படின்னா ஃப்ரான் ஃபென் ஃப்ரென்னர் அப்படிங்கிறதுங்க. அடுத்த நபர் பார்க்க போறோம். வைகோட்ஸ்கி பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போறது ஃப்ரான் பென் ஃப்ரென்னர். ஸோ ஃப்ரான் இந்த ஃபென் ஃப்ரென்னர் அப்படிங்கிறவருடைய சூழலியல் அமைப்பு கோட்பாடுங்க, ecological system theory. Ecological system theory. Sir அவரோட தியரி, வைகோட்ஸ்கியோட தியரி என்னன்னு பார்த்தோம். என்ன தலைப்புல பார்த்தோம் வைகோட்ஸ்கியோட தியரி?
சமூக கலாச்சார
சமூக கலாச்சாரம் மற்றும் அறிவாற்றல் வளர்ச்சி.
சமூக கலாச்சார கற்றல், அந்த மாதிரி அறிவு மேம்பாடு அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அப்போ இஜெட்பிடிங்கிறது முக்கியமானது, ஸ்காஃபோல்டு அப்படிங்கிறது முக்கியமானது, இதெல்லாம் பார்த்துங்க. ஸோ அதில் என்னென்ன சிஸ்டம் இருக்குது, அவங்க என்ன நிலைகளில் சொல்கிறாங்கன்றதெல்லாம் முக்கியமானது. அப்போ ஃப்ரான் ஃபென் பிரெனர் அப்படிங்கிறதுனாவே ஈகாலஜிக்கல் சிஸ்டம்ஸ் தியரி, சூழலியல் அமைப்பு கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் அவர் என்ன சார் சொல்றாரு? ஃபர்ஸ்ட் வந்து மைக்ரோ சிஸ்டம் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல மைக்ரோ சிஸ்டம்ங்கிறது அவர் என்ன சொல்றாருன்னா உடனடி சூழல் அப்படிங்கிறத சொல்றாரு. மைக்ரோ சிஸ்டம்னாவே உடனடி சூழல் அப்படின்னு. அப்ப குழந்தைக்கு மிக அருகில் உள்ள அடுக்கு அல்லது குழந்தைக்கு நேரடியாக தொடர்பு கொள்ளும் மனிதர்கள் மற்றும் சூழல், இதுதான். So easy to access. So ஒரு சில்ட்ரன் வந்து அவங்க வந்து என்ன பண்ணணும்னா ஈஸி டு ஆக்சஸ். யாரை முதல்ல அணுகலாம்? ஃபர்ஸ்ட் பெற்றோர். பெற்றோருக்கு அப்புறம் யாரை அணுகலாம்? சிப்ளிங்ஸ். சிப்ளிங்ஸுக்கு அப்புறம் யாரை அணுகலாம்? அவங்களுடைய ஸோ நெய்பர்ஸ். அதுக்கப்புறம் யாரு? ஃப்ரெண்ட்ஸு. அதுக்கப்புறம் யாரு? ஸோ ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இதுதான் அவங்களுக்கு மிக அருகாமையில் உள்ள அடுக்கு அல்லது அவங்க குழந்தை நேரடியாக தொடர்பு கொள்ளும் மனிதர்கள் மற்றும் சூழல் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுதான் மைக்ரோ சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதோட கூறுகள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி குடும்பம் இருக்கு, பள்ளி இருக்கு, நண்பர்கள் இருக்கு, அருகாமையில் இருக்க அந்த நெய்பர்ஸ் இருக்கிறாங்க, குழந்தை பராமரிப்பு சூழல் அப்படிங்கிறது இருக்கு. இது எல்லாமே இதில் வந்துருங்க. அடுத்து இருதரப்பு தொடர்புகள் அப்படிங்கிற ரெசிப்ரோக்கல் இன்டராக்ஷன்ஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது என்னங்க ரெசிப்ரோக்கல் இன்டராக்ஷன்? இது பெற்றோர் குழந்தை இந்த ரெண்டு பேரும் முக்கியமான பங்கு. அப்ப பெற்றோர் அப்படிங்கிறவங்க குழந்தையினுடைய நடத்தை, அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய மதிப்பு, இந்த மூணு மீதும் தாக்கம் செலுத்தணும். தாக்கம் செலுத்துவர் அப்படிங்கிறது, ஆனா தாக்கம் செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. எது மீது தாக்கம் செலுத்தணும்? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய நடத்தை, ஆட்டிடியூடு அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய நடத்தையில.
அவங்களுடைய நடத்தையில நம்ம வந்து கவனம் செலுத்தணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து நம்பிக்கை, அவங்களுடைய ட்ரஸ்ட், அவங்களுடைய நம்பிக்கையில நம்ம கவனம் செலுத்தணும். மூன்றாவது அவங்களுடைய வேல்யூஸ், அந்த வேல்யூஸ் அப்படிங்கிற மதிப்புகள் அப்படிங்கிற மீது நம்ம தாக்கம் செலுத்தணும். இது யாரோட பங்களிப்புனா பெற்றோர்கள் பங்களிப்பு டுவர்ட்ஸ் சில்ட்ரன் அப்படிங்கிறது மாதிரி. அதே மாதிரி அடுத்து குழந்தை அப்படிங்கிறது பார்க்கும்போது வைக்கும்போது ஸோ ரொம்ப முக்கியமானது பெற்றோருடைய நடத்தை நம்பிக்கைகள் மீது தாக்கம் செலுத்துதல். பெற்றோருடைய நடத்தை நம்பிக்கைகள் மீது தாக்கம் செலுத்துதல். பெற்றோர் நம்ம மீது என்ன நம்பிக்கை வச்சிருக்காங்க, ஸோ அவங்க நம்ம மீது எப்படி பிஹேவ் பண்றாங்க, அதை வச்சு நம்ம என்ன பண்ணணும், தாக்கம், அந்த மாதிரி ஒரு தாக்கம் அப்படிங்கிற உதாரணம், ஆதரவான ஆசிரியர் தன்னம்பிக்கையை வளர்க்கும் அப்படின்றாங்க. கடுமையான பெற்றோர் வந்து பயத்தை ஏற்படுத்தும். ஸோ ஆதரவான ஆசிரியர், ஒரு டீச்சர் வந்து நமக்கு சப்போர்ட்டா இருக்கிறாருன்றப்போ அவர்கிட்ட நம்ம என்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் என்ன பண்ணிக்கிறோம், ஷேர் பண்ணிக்கிறோம். அப்போ ஆதரவான ஆசிரியர், அப்போ ஆதரவான ஆசிரியர் அப்படிங்கிறவர் வந்து தன்னம்பிக்கையை ஸோ என்ன பண்ணிக்கிறவாரு, வளர்த்துக்கிறவாரு அப்படின்ற மாதிரி இருக்கிறது.